யார் வேணும்?
என்ன இந்திரா, யார் வேணும்னு கேக்குறீங்க? ஜெனிஃபர், நிஷா குட்டியோட கிளாஸ் டீச்சர். அன்னைக்கு கூட வீட்டுக்கு வந்தேன்ல.
ஐ ஜெனிஃபர் மிஸ்.
சரி, என்ன வேணும்?
அது நிஷா இல்ல?
மிஸ் வாங்க மிஸ். பயப்பில வழியிலே நிக்குது பாரு. தள்ளு. வாங்க மிஸ்.
இந்த வாண்டு என்னையே தள்ளி விட்டுட்டு அவளை உள்ள கூட்டிட்டு போகுது. இரு, ஒண்ணு வச்சுக்கிறேன்.
உட்காருங்க மிஸ்.
இது நிஷா குட்டிக்கு பிடிச்ச சாக்லேட்.
Thank you miss.
ஏ நிஷா, அப்பா சாக்லேட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல, குடு இங்க.
முடியாது.
குடு.
முடியாது.
குடுங்கிற.
இந்திரா, என்ன இந்திரா, குழந்தைய போய் அடிக்க வரீங்க?
இவளுக்கு சாக்லேட் கொடுக்க கூடாதுன்னு அண்ணன் சொல்லியிருக்காரு.
எப்பவாவது ஒரு சாக்லேட் சாப்பிட்டா தப்பு இல்ல.
அண்ணன் வந்து கேட்டா என்ன சொல்றது?
நான் கொடுத்தேன்னு சொல்லுங்க, அவர் ஒன்னும் சொல்ல மாட்டாரு.
சரி, உங்களுக்கு ஸ்கூல் இல்லையா?
உங்களுக்கு ஆபீஸ் இல்லையா?
இன்னைக்கு சண்டே.
ஆமா, எனக்கும் அதே டே தான்.
அத்தா, எங்க உங்க மூக்க காணோம்? உடைஞ்சிடுச்சா?
ஹே ஜெனிஃபர், வா வா, எப்படி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன் ஆண்டி. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க கால்வலி எப்படி இருக்கு, சரியாயிடுச்சா?
உன் கைப்பட்டதும் பயந்து போய் அந்த வலி இன்னி வரைக்கும் எட்டி பார்க்கவே இல்ல.
பாட்டி, அது ஏன் பயந்து போச்சு தெரியுமா?
ஏன்?
மிஸ் பெரம்பெடுத்துடுவாங்கன்னு பயந்து போச்சு.
ஏன் ஆண்டி, இன்னைக்கும் நீங்க தான் கடைக்கு போகணுமா? இந்திரா வீட்ல சும்மா தானே இருக்காங்க, அவங்கள போக சொல்லலாம்ல?
ஆ, இவளா? நீ வேறம்மா. ஹால்ல தான் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பா, நான் வேலை செஞ்சுட்டு இருப்பேன். அம்மா இங்க வான்னு கூப்பிடுவா. என்னன்னு வந்து கேட்டா தண்ணி குடுன்னு சொல்லுவா. ஏண்டி நீ போய் எடுத்து குடிக்க மாட்டியான்னு கேட்டா, நான் வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், என்னால இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாதுன்னு வா. இவளா கடைக்கு போய் வாங்கிட்டு வருவா. சரி ஜெனிஃபர், நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
நீங்க இருங்க ஆண்டி, நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ நீ கெஸ்ட், நீ உட்காருமா, நான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ம்.
இந்திரா, இத கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடு.
நிஷா குட்டி, அப்பா எங்க?
அப்பாவா? அப்பா ஸ்டேஷன்ல இருக்காரு.
எப்ப வருவாரு?
சாயந்தரம் தான்.
ஆமா, உங்க வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்
வந்திருக்காங்களா?
இந்திரா, உனக்கு டீ வேணுமா?
எனக்கு வேணாம்.
ஆமா,
யார் இது?
நீங்க தான்.
நான் இல்ல, வேற யாராவது கெஸ்ட்
கெஸ்ட் வந்திருக்காங்களா?
இல்லையே.
இந்தாம்மா டீ.
ஆண்டி.
என்னம்மா டீ நல்லா இல்லையா?
அதெல்லாம் இல்ல, டீ நல்லா இருக்கு. அது வந்து இந்த வீட்டுக்கு
கெஸ்ட் யாராவது வந்திருக்காங்களா?
கெஸ்டா? இல்லையேம்மா. ஏன் கேக்குற?
சர்ச்சுக்கு போயிட்டு வரும்போது சாரை பார்த்தேன். அவர் பைக்ல பின்னாடி ஒரு பொண்ணு உட்காந்துட்டு இருந்தாங்க. அதான் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்களோன்னு கேட்டேன்.
பைக்கில் பொண்ணு கூட்டிட்டு போனானா? இருக்காதே, அப்படி யாரையும் கூட்டிட்டு போக மாட்டானே அவன். நீ வேற யாரையாவது பார்த்திருப்ப.
இல்ல ஆண்டி, அது நிஷாவோட அப்பா தான், நான் நல்லா பார்த்தேன்.
அப்படியா?
அம்மா வாங்க ஜெனிஃபர்.
வாடா பாண்டியா, 100 ஆயிடுச்சுடா உனக்கு.
100 ஆயிசா? என்னை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தீங்களா?
ஆமாடா, யாரோ ஒரு பொண்ணை பைக்ல கூட்டிட்டு போனியாமே, ரோட்ல ஜெனிஃபர் பார்த்தாளாம், அத பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
பத்மினிமா.
ஓ அப்படியா, பத்மினியா? சரி சரி, நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரி.
நிஷா குட்டி, பத்மினி அவனுக்கு தெரியுமா?
தெரியும்.
எங்க இருக்காங்க?
அவங்களா?
ஆ
அவங்க பவித்ரா ஆண்டி வீட்ல இருக்காங்க.
ஆமா, அவங்கள நீ எப்படி கூப்பிடுவ?
பத்மினி ஆண்டின்னு கூப்பிடுவேன்.
இந்தடா,
தேங்க்ஸ்மா.
இருந்து சாப்பிட்டுட்டு தான் போற ஜெனிஃபர், ஓகேவா? அப்புறம் பாண்டியா, பத்மினியை எங்க கூட்டிட்டு போன?
ஆ, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வெளியில் வந்துட்டு இருந்தேனா, அப்போ ரோட்டில் ஒருத்தன் பத்மினி வழிமறைச்சி கலாட்டா பண்ணிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சது.
ஆ,
போய் ரெண்டு தட்டு தட்டலான்னு பார்த்தா அவர் தான் பத்மினிக்கு பேசி முடிவு பண்ணிக்கிற மாப்பிள்ளையாம்.
ஓ, பத்மினிக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்களா?
பார்த்து பேசி முடிவு பண்ணி பத்திரிக்கை கூட அடிச்சிட்டாங்க. அந்த உரிமையில் அந்த மாப்பிள்ளை காரில் போகலான்னு சொல்லி கூப்பிட்ருக்காரு. பத்மினி பயந்து போய் அவங்க வரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ
அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு அவசரமாக ஃபோன் வந்ததும் அவர் கிளம்பி போயிட்டார். அதனால் அவங்கள கூப்பிட்டு போய் வீட்டில் இறக்கி விட்டுட்டு வரேன்.
ஓ அப்படியா? சரி, நீயும் ஸ்டேஷன்ல இருந்து சீக்கிரம் வந்துட்ட, நான் சமையல் வேலையை பார்க்கறேன்.
ம் ம்
நிஷா குட்டி, நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
அப்பா நீங்களும் வாங்க, நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாம்.
ம் வேணாண்டா கண்ணா, நீங்கள் ரெண்டு பேரும் எடுத்துக்கங்க.
அப்பா ப்ளீஸ் பா,
சொன்னால் கேட்கணும்.
ப்ளீஸ் பா, வாங்கப்பா.
சார், குழந்தை தான் கேக்குறாள்ல, வாங்க சார் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
நீ அட்டம் பிடிப்பியே, வா இங்கே மடியில் உட்காரு.
நான் நிஷாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஈவினிங் கொண்டு வந்து விடட்டுமா?
எதுக்குங்க உங்களுக்கு சிரமம்?
அப்பா ப்ளீஸ் பா, நான் போயிட்டு வரேன்ப்பா.
போறியா? சரி, அங்கே போய் ஜெனிஃபர் ஆண்டியை தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும், சரியா?
டீச்சர் ஏதோ கணக்கு போடுற மாதிரி தெரியுதே, இது தப்பாச்சே.
அடியே, உன்னை புள்ளையா பெத்த பாவத்துக்கு தாண்டி நான் இந்த நிலைமையில வந்து நிக்கிறேன். இந்த பாவப்பட்ட காசை என்ன எடுக்க சொல்றியா? மரியாதையா இதை எடுத்துட்டு போயிடு. இல்ல நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
இல்லனா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? ஏய், இவங்களுக்கே இந்த நிலைமைனா உனக்கு என்ன நிலைமைன்னு யோசிக்கிறியா? நானே இவங்கள வீட்ல வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி வெளியில விரட்டி விட்டேன். உங்க பேத்தி வீட்ல கொண்டு போய் வச்சுக்கிட்டா விட்டுருவனா? அப்படியே வீட்ல கொண்டு போய் வச்சுக்கிட்டு நல்ல பேர் எடுக்கலான்னு பாக்குறீங்களா? இந்த ஏரியாவுல பிச்சை எடுக்கிற எவ்வளவு வேணும்னாலும் வீட்ல கொண்டு போய் வச்சுக்கோங்க, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். ஆனா இவங்கள கூட்டிட்டு போறேன்னு தெரிஞ்சது அன்னைக்கு உன் வீட்ல உட்காந்து எப்படி கலாட்டா பண்ணனு பார்த்தல்ல, அந்த மாதிரி கலாட்டாவை புதுசு புதுசா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதுவும் மீறி நீ இவளுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைச்சேன்னு வெய்யு, அதுக்கான தண்டனை ரொம்ப கொடூரமா இருக்கும். ஜாக்கிரதை, உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன்.
ஏய் நில்லுடி, இந்த அசிங்க புடிச்ச காசை நீயே எடுத்துட்டு போடி. சண்டாளி, எனக்குன்னு வந்து பிறந்திருக்கு பாரு, உனக்கெல்லாம் நல்ல சாவே வராது. வயசுல பெரியவங்களா இருக்காங்களேன்னு கூட பாக்காம உங்க முன்னாடியே விரல நீட்டி எப்படி பேசிட்டு போறான்னு பாருங்க. இவெல்லாம் விளங்குவாளா? படுபாவி, விளங்கவே மாட்டா. அம்மா நீங்க போங்கம்மா.
டேய் கவனமா இரு. அந்த கிழவிங்க வெளியில வந்து இந்த பக்கமாக தான் போவாங்க, புரிஞ்சுதா? பின்னாடியே போகிறோம், காரியத்தை முடிக்கிறோம், எஸ்கேப் ஆகிறோம். அது வரைக்கும் மறைஞ்சு நிற்கலாம்.
வாங்கம்மா, நமஸ்காரம். நன்னா இருக்கேலா?
நல்லா இருக்கேன்.
சொல்லுங்கம்மா.
சாமி, என் பேத்திக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்.
சரிங்கம்மா.
மொத பத்திரிகையை சாமி பாதத்துல வச்சு சாமி பேர்ல அர்ச்சனை பண்ணி கொடுங்க.
பேஷா பண்ணிடலாமே, கொடுங்கோ.
ம்.
ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி.
வா, அந்த சாமிக்கு போய் விளக்கு போட்டுட்டு வந்துடலாம்.
சரி.
சுவாமி நமஸ்காரம்.
இதோ வரேன். நமஸ்காரம். நன்னா இருக்கேலா?
நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க.
இது என் பொண்ணோட கல்யாண பத்திரிக்கை.
சரிங்கம்மா.
இதை சுவாமி பாதத்துல வச்சு சுவாமி பேர்ல ஒரு அர்ச்சனையை பண்ணி கொடுங்க.
சரிங்கம்மா. இதே பத்திரிகை தான் ஒரு பாட்டிமா கொடுத்து அம்பாளோட பாதத்துல வச்சு தர சொன்னாங்க.
இதே மாதிரி பத்திரிக்கையா?
ஆமாம்மா, இதே பத்திரிகை தான்.
யாரு?
அதோ அங்க விநாயகர் கிட்ட நின்னு செவிச்சுட்டு இருக்கா பாருங்கோ, அவ தான் அந்த பத்திரிகையை கொடுத்தா.
கொஞ்சம் சீக்கிரமா அர்ச்சனை பண்ணி கொடுங்க.
சரிங்கம்மா. சககுடும்பானாம் க்ஷேமஸ்தைரிய வீரிய வித்ய பல ஆயுள் ஆரோக்கியேஸ்வரியானாம் அபிவிருத்தியர்த்தம். ஓம் தேவே நமஹ, ஓம் துர்காயே நமஹ, ஓம் திரிபுவனேஸ்வர்யை நமஹ, ஓம் யசோதா கர்ப்பசம்பூதாயே நமஹ, ஓம் நாராயண வரப்பிரியாயே நமஹ. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சீர்வசஸ்வ மாயுஷ்ய மாரோக்ய மாவிதா சோபமானம் மகீயதே. தானியம் தனம் வசும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः சதமானம் பவதி சதாயு புருஷ சதேந்திரியாயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
என் அம்மா வந்த நேரத்துல என்னையும் வர வச்சு என் அம்மா கொண்டு வந்த பத்திரிக்கையை எனக்கு கொடுக்க வச்சியே. உன்னோட கருணையே கருணை. தாயே.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி ச தீமஹி தன்னோ துர்க்கி பிரசோதயாத். ஸ்ரீர்வர்ஷஸ்வமாயுஷ்யமாரோக்யமாவிதா சோபமானம் மகீயதே. தானியம் தனம் வசும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுகு சதமானம் பவதி சதாயத் புருஷ சதேந்திரியாயுச்சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. சர்வாபிஷசித்திரஸ்து சகலைஸ்வர்ய அபிவிருத்திரஸ்து. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி ச தீமஹி தன்னோ துர்க்கி பிரசோதயாத்.
ஓகே, இது இருக்கு. Okay, the what the memorandum of understanding.
அப்பா, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃபைல் பார்த்துட்டு இருக்கேன் கண்ணா.
ஒரு 10 மினிட்ஸ் என் கூட வர முடியுமா?
எங்கடா அம்மு?
பசிக்குதுப்பா.
அச்சிச்சோ, அம்மு குட்டிக்கு பசிக்குதா? ஐயையோ, வா வா.
அப்பாவும் பொண்ணும் எங்க கிளம்பிட்டீங்க?
பசிக்குதுன்னா அதான் கூட்டிட்டு போறேன்.
அம்முக்குட்டிக்கு பசிக்குதுன்னா அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதானடா, அப்பாவை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ற?
ஆ,
உனக்கு தான் ஆபீஸ்ல வேலை இருக்குமே.
என் பொண்ணை விட ஆபீஸ் வேலை ஒண்ணும் முக்கியம் இல்ல. இன்னைக்கு உனக்கு சாப்பாடு நானே தான் ஊட்ட போறேன், உன் பக்கத்திலேயே இருக்க போறேன்.
நிஜமா?
ஆமா. ஏங்க நீங்க உங்க வேலையை பாருங்க, அம்முவை நான் பாத்துக்கிறேன். அம்மு வா. இன்னைக்கு எல்லாம் ஒரு பொடி புடிச்சிடணும், சரியா?
ஃபோன் வருதே. ஹலோ, ஆ சார் சொல்லுங்க சார். ஓ அப்படிங்களா சார்? ஓ ஃபாரின் டெலிகேட்ஸ் எல்லாம் வராங்களா சார்? இல்லைங்க சார், நான் வீட்டில் தான் இருக்கேன். ஓ அப்படிங்களா சார்? சார் நான் அவசியம் வரணுங்களா சார்? ஆ சரிங்க சார். ஆ ரெடியா இருக்குங்க சார். சரி. ஆ சரிங்க சார். ஓ ஆமாம் ஆமாம். ஆ ஓகேங்க சார், ஓகே. ஆ சரிங்க சார். இதோ நான் இப்போவே கிளம்பி வரேங்க சார். ஆ ஆமாங்க சார், ஓகே ஓகே. ஆ டாக்குமெண்ட் எல்லாம் ரெடியாக இருக்குங்க சார், நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமா, அந்த பொண்ணு யாரு? அவளுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
அங்க ஒரு அம்மா தர்மம் கேட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்களா கோவில்ல, அவங்களோட மகதான் அவ.
ஆமா. என்ன சொல்றீங்க? அந்த அம்மாவோட மகளா? அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப வசதியா இருக்கும் போல இருக்கு. ஆனா அவ அம்மா கோயில் வாசல்ல உட்காந்துருக்கு. அது போகட்டும், உங்களையும் அவ திட்டணும்.
அதுவா?
அவளுடைய தப்பான எண்ணத்துக்கு துணை போகலன்னு பெத்த தாயே கோயில் வாசல்ல உட்கார வச்சிருக்கா. ரொம்ப அநியாயமா இருக்கே.
ஏய் கிழவி.